கிறிஸ்துவுக்குள் பிரியமான இறைமக்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் திருநாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இந்த புதிய மாதத்தின் ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இந்த ரெண்டு மாதங்களை கர்த்தர் நம்மை பாதுகாத்து இந்த மூன்றாம் மாதம் முதல் நாள் ஆண்டவருடைய பாதத்தில் அழைத்து வந்திருக்கிறார். இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தத்திற்கான இந்த திருமறை பகுதியாக நம்ம வாசிக்க கேட்டோம் ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம், அதிலே பனிரெண்டாம் வசனத்தின் மீதும் பதிமூன்றாம் வசனத்தின் மீதும் உங்கள் கவனத்தை திருப்பும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாம் யாவரும் திருப்பிக் கொள்வோமா? ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் யாவரும் இணைந்து படிப்போமா? யுத்தம் பண்ணுகிற மனுஷன் ஒன்றுமில்லாமல் போவான். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உன்னை துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். விசுவாசிக்கிற ஒரு பெரிய ஆலையில சொல்லவா? ரைட். இந்த மூன்றாம் மாதத்திலே கர்த்தர் தம்முடைய ஜனத்தை பார்த்து, தம்முடைய மக்களை பார்த்து அவர் கொடுக்கக்கூடிய மூன்று காரியங்களை நான் உங்களிடத்திலே ஆஹ் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். குறிப்பாக இந்த வாசித்த வசனத்திலே கர்த்தர் சொல்றார், அவர் நமக்கு ஒரு மிக ஒரு தூய்மையான ஒரு தெய்வீகமான ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷனை, ஒரு பாதுகாப்பை கர்த்தர் நமக்கு அருளுகின்றவராக, நம்மை வழிநடத்துகிறவராக அவர் இந்த வேளையிலே நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறதாக நாம் பார்க்கிறோம். அதை தொடர்ந்து இரண்டாவது காரியம் இங்கே நம்ம பார்க்கும்பொழுது ஒரு ஜெயத்தை, நாம் எதிர்பாராத ஒரு வெற்றியை கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு அவர் தர இருக்கிறார். அதை அடுத்தது ரொம்ப முக்கியமானது, அவருடைய நீங்கா பிரசன்னம் நம்மோடு இருப்பதாக என்று கர்த்தர் இந்த மாதத்திலே வாக்கு பண்ணுகிறதாக நாம் பார்க்கிறோம். The divine protection, the victory and the uh, presence of God. இந்த மூன்றும் இந்த வாக்குத்தத்தத்திலே அடங்கி இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். குறிப்பாக யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
ஜனம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது.
ம் ஆ ஆ அது பார்வோனுடைய மொத்த படையும் அவருடைய எல்லா விதமான ஆட்களையும் அந்த கடல் என்ன பண்ணிச்சாங்க?
அவர்கள்
மூடி போட்டு. அதற்கு வாசிங்க.
அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை.
அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. அடுத்தது
இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவாக
சமுத்திரத்தின் நடுவாக
வெட்டாந்தரையின் வழியாய் நடந்து போனார்கள்.
வெட்டாந்தர வழியாக நடந்து போனார்கள். ரைட். இங்க நம்ம வாசித்த ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பன்னிரெண்டு இப்படியாக சொல்லுகிறது, உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். எப்படி நான் தேடனா கூட, என்னை எதிர்த்தவர்களை நான் தேடினா கூட என்னால என்ன பண்ண முடியல, காண முடியல. காரணம் என்னவென்றால் என் தேவன் எனக்கு எதிரானவர்களை எல்லாவற்றையும் அவர் என் கண்களுக்கு முன்பாக இருந்து அவர் துரத்தி போடுகிற தேவனாக இருக்கிறார். அருமையான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில யோசித்து பாருங்க, எத்தனை பேர் உங்களுக்கு எதிராக உங்களுக்கு எதிராக போராட்டங்களை, உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளையும், உங்களுக்கு எதிராக நிந்தனைகளையும் அழிவுகளையும் கொண்டு வந்திருந்தாலும் இந்த மூன்றாம் மாதம் முதல் நாள் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை, எப்பா உனக்கு எதிராக யார் இருக்கிறாங்களோ இனி நீ அவங்க தேடினாலும் பார்க்க மாட்டாங்க. நீ நீ உன் வேலையை பார்த்துட்டு போனா கூட பரவாயில்ல, நீ அவங்க தேடினா கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கிடைக்க மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தர் உங்களுக்கு எதிரானவர்களை அவர் அழித்து அவர்களை ஒழித்து விட்டதாக அந்த விசுவாசத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அருமையான தேவஜனமே, ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு நீங்க வளரும் பொழுது உங்களுக்கு எதிரானவர்களும் வளர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு எதிராக இருக்கிறவன் பத்து அடி எடுத்து வைக்கணும், உன்னை அழிக்கணும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறான் பாருங்க. இப்ப இவனுக்கு எதிராக கர்த்தர் அவர் அவர் தம்முடைய யுத்தத்தை மேற்கொள்ளுகிறவராக இருக்கிறார். இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்வை அழிக்கும்படியாக அத்தனை திரளான படைகள் வருகிறது. ஆனால் கர்த்தர் அத்தனை படைகளையும் இல்லாதபடிக்கு அவர் மாற்றி போடுகிறதாக நாம் பார்க்கிறதை நாம் நாம் இங்கே யோசிக்கிறோம். மறுபடியும் அந்த பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
உன்னோடே போராடினவர்களை தேடி
உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய்.
காணாதிருப்பாய். உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர்
உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள்.
ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள்.
ரொம்ப அழகான வார்த்தை, இல் பொருள் ஆவார். அவங்க இருந்த இடம் தெரியாம போயிடுங்க. ஏன் அப்படின்னா, ஏன்னா இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தர் தம் ஜனங்களோடு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவராக இருக்கிறார். குறிப்பா அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களை விசுவாசிக்கிற ஜனத்துக்கும் அவரை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்களுக்கும் கர்த்தர் வேறுபாட்டை காட்டுகிற தேவனாக இருக்கிறார். அதுதான் கிரேட்டஸ்ட் பிளெஸிங். எனக்கும் மத்தவனுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், அவன் உலகத்தை விசுவாசிக்கிறான், அவன் பணத்தை விசுவாசிக்கிறான், அவன் அதிகாரத்தை விசுவாசிக்கிறான், அவன் தான் கிட்ட இருக்கிற அதிகாரத்தையும் தன்னுடைய எல்லா விதமான செயற்பாட்டு மீது நம்பிக்கை இருக்கிறான். நானும் என் தேவனாகிய கர்த்தர் மீது நம்பிக்கை. அதனாலதான் வேற ஒண்ணுமே கிடையாது. நான் கர்த்தரை நம்பி இருக்கிறதுனால என்னை என்னை அழிக்க தேடினவர்களை கர்த்தர் அழித்து போடுகிறவராக இருக்கிறார். முதல்ல நீங்க யோசித்து பாருங்க, எத்தனை முறைகள் நீங்க வாழ்க்கையில முன்னேறும் போது ஏதோ ஒரு செயல் செய்யும் போது உங்களுக்காகவே சில பேர் வந்து நிற்பாங்க. தடை கற்களாக, எதிராளிகளாக, உங்களை வளரக்கூடாதபடிக்கு உங்கள் வளர்ச்சிகளை தடுக்கிறவர்களாக, நீங்க என்ன செஞ்சாலும் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்க குடும்பத்தார கூட இருக்கலாம், இல்ல உங்க குடும்பத்தின் உறவுகளா இருக்கலாம், உங்க கணவரா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம், உங்க பெற்றோர்களா இருக்கலாம், உங்க உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க யாருன்னு எனக்கு தெரியல. ஆனா உங்களுக்கு தெரியும், கர்த்தருக்கு தெரியும். அந்த உங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் சில நேரங்கள நமக்கு முன்னாடி நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய இருதயமும் நமக்கு எதிராக இருக்கும். அவங்களுடைய வாய் நமக்கு நண்-, நண்பர்களாக இருக்கலாம், ஆனா அவங்க இருதயம் நமக்கு எதிராக இருக்கலாம். நம்ம செய்யும்போது நல்லா இருக்கு, சூப்பர், கங்க்ராச்சுலேஷன் பாராட்டுறவங்க இருதயத்துல எப்படியாவது இதை தடுக்கணும், எப்படி நீ வீடை கட்டிடுற, எப்படி நீ அந்த இடத்தை வாங்கிடுற, எப்படி நீ உன் பிள்ளைக்கு திருமணத்தை செய்திடுற, எப்படி நீ அந்த வேலையை வாங்கிடுற, எப்படி நீ இதை படிச்சிருவ, எப்படி நீ இதை செய்திருவன்னு நமக்கு எதிராக முறுமுறுக்கிறவர்கள், நம்மை குறித்து குறை சொல்லுகிறவர்கள், நமக்கு எதிராக இருக்கிற ஒரு பெரிய கூட்டம் நம்ம சூழ்ந்திருக்கு. நமக்கு தெரியல, அவங்களுடைய இருதயம் நமக்கு தெரியல. நம்ம நல்லவங்கன்னு நினைப்போம், ஆனா நமக்கு அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, குழியை வெட்டிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் பார்த்துப்பாங்க. இந்த, இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமே அதுதான். நீ அவனை குறித்து கவலைப்படாத. ஐயோ இவன் நமக்கு எதிராக பண்றானே, இவன் நமக்கு எதிராக பேசுறானே, இவன் நமக்கு எதிராக திட்டம் தீட்டுகிறானே, நம்மளை குறை சொல்றானே, நம்மளை நம்ம எது செஞ்சாலும் அதுக்கு ஒரு முட்டு கட்ட போறானே, இவனை என்ன பண்ணணும் அப்படின்னு உன் மண்டைக்கு நீங்க எடுத்துக்காதீங்க. அவனை குறித்து நீங்க யோசிக்காதீங்க, அவனை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர் வாக்கு பண்ணினவராக இருக்கிறார். உங்களுக்கு எதிரானவர்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆண்டவர் அதான் சொல்றார் இஸ்ராயேல் மக்களை பார்த்து, யுத்தம் என்னுடைய, நீ என்ன பண்ணு, சும்மா இரு, அவ்வளவுதான். நீ எதுவுமே பண்ணாத, நீ யாரை குறித்து கவலைப்படாத. நீ உன் வேலையை நீ பரிசுத்தத்தோடு உண்மையோடு பயபக்தியோடு செய்யும்போது கர்த்தர் உனக்கான காரியங்களை அவர் மேற்கொள்கிறார். ரைட், அடுத்த வசனத்தை வாசிங்க.
தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான்
உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன்.
நான் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்.
இன்னைக்கு என்னுடைய மிகப்பெரிய பலமாக, நம்முடைய ஒவ்வொருவருடைய மிகப்பெரிய பலமாக யார் இருக்கிறார்னா நம்முடைய ஆண்டவர் தான். அவர் நம்முடைய வலது கையை பிடித்து நம்மோடு நிற்கிற தேவனாக இருக்கிறார். உலகமே உங்களுக்கு எதிராக வந்தாலும் இந்த மார்ச் மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு சொல்ற வாக்குத்தத்தம், எத்தனை பேர் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் பக்கத்துல உன் வலது கையை பிடிச்சிருக்கிறது நான்.
நான் வாக்கு பண்ணினவர், நான் உன்னை ஒருபோதும் விட்டு கொடுக்காதவராக, உனக்கான காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக நான் உன் கூட இருக்கேன். அதுதான் மிகப்பெரிய பலம். எனக்கு அகேன்ஸ்டா யார் வராங்க, இல்லை எனக்கு என்னை ஆஹ் என்னை செய்யக்கூடாதபடிக்கு தடைகளாக யார் வராங்க எனக்கு கவலை இல்லை. எனக்கு எதிராக வரவங்க பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. என் கூட யார் இருக்கிறார் அதுதான் முக்கியம். என் கூட என் ஆண்டவர் இருக்கும்போது அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக, ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒரு வசனத்தை வாசிங்களேன், ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று.
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால்
தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால்
நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்?
நமக்கு விரோதமாய் இருக்கிறவர் யார்? ஏங்க, என் ஆண்டவர் என் கூட இருக்கிறாருங்க, எனக்கு எதிராக இருக்கிறவரை பத்தி எனக்கு பல நேரங்களில் நம்முடைய இருதயம் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம். அதுதான் நிறைய நேரத்துல ஐயோ இவங்க எனக்கு எதிராக இருக்கிறாங்க, இவங்க எனக்கு எதிராக திட்டம் தீட்டுறாங்க, அவங்க அவ்வளவு பெரிய ஆளு, அவங்க அவ்வளவு பெரிய சப்போர்ட், அவங்க யாரு நமக்கு அவங்கள பத்தி நமக்கு தெரியல, அவங்க பயங்கரமானவங்க. உங்க எதிரிகளை குறித்தே பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய எதிரிகளை குறித்து பேசுகிறதை விட, உங்க எதிரிகளை குறித்து நீங்க பயப்படுறதை விட, உங்க கூட இருக்கிற உங்களுடைய வலிமையை குறித்து, உங்க ஆற்றலை குறித்து, உங்க பலத்தை குறித்து யோசித்து பாருங்க. ஏன்னா அவன் யாரா வேணா இருக்கட்டும், உங்களுக்கு எதிராக நிற்கிறவன், உங்களுக்கு தடையா இருக்கிறவன், உங்களுக்கு உங்களை குறித்து ஆஹ் உங்களை பயமுறுத்துறவன் யாரா வேணா இருக்கட்டும், ஆனா நீங்க பயப்படாதபடிக்கு உங்க கையை பிடிச்சவர் யாருன்னு யோசித்து பாருங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. நிறைய நேரத்துல நிறைய பேர் எங்கிட்ட சுகம் பண்ணும்போது சொல்லுவாங்க, ஐயா நல்லா இருந்தோம் ஐயா, திடீர்னு குடும்பத்துல ஒரே பிரச்சனை. நிறைய பேருடைய அந்த என்னது பார்வை, கெட்ட பார்வை, வன்கண், பொறாமை, திடீர்னு குடும்பமே சிக்காயிடுச்சு. நல்லா பணம் வந்துட்டே இருந்தது, ஒரு சின்ன காரியம் செஞ்சு அதுல இருந்து குடும்பமே உடைஞ்சு போச்சு. அதுல இருந்து தோல்வி, அதுல இருந்து ஏமாற்றம், அதுல இருந்து வீட்டுல நிம்மதி இல்லை. சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை வருது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு பிரச்சனை வருது, பணமே நிக்க மாட்டேங்குது வீட்டுல, ஹாஸ்பிட்டலே மொத்த பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்கோம். என்ன நடந்தது தெரியல, யாரு கண்டு வச்சாங்கன்னு தெரியல, யாரு எங்களுக்கு எதிராக மந்திரம் பண்ணாங்கன்னு தெரியல, யாரு எங்களுக்காக சூனியம் வச்சாங்கன்னு தெரியல அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க. நான் இன்னைக்கு காலை வேளை கர்த்தர் உங்களோடு பேசுவது என்னன்னா, உனக்கு எதிராக யாரு பண்றாங்கன்னு அவனை பத்தி பேசாத, உன் கூட நிக்கிறவனை பத்தி பேசு. எப்பவுமே நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனைனா இந்த நெகட்டிவே பேசிட்டு இருக்கிறோம், பிரச்சனைகளே பேசிட்டு இருக்கிறோம், நமக்கு எதிரானவர்களை குறித்து பேசிட்டு இருக்கோம். நீ எதிரியை எவ்வளவு பேசுறியோ எதிரி அவ்வளவு ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கிறான். உன் பிரச்சனையை எவ்வளவு பேசிட்டே இருக்கிறியோ உன் பிரச்சனை அவ்வளவு பெருசாகிட்டே இருக்கு. அப்போ நான் எதை பத்தி பேசணும்? என் பிரச்சனைகளை பத்தி பேசணுமா? என் எதிரிகளை பத்தி பேசணுமா? தேவையில்லை, என் கூட இருக்கிறவரை பத்தி பேசணும்.
அவருடைய வல்லமையை பற்றி பேசணும், அவருடைய ஆற்றலை பற்றி பேசும்போது என் தேவன் யார் என்று நான் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறேன். எங்க அடுத்தவன் என்னை பத்தி என்ன யோசிக்கிறான்றது பிரச்சனை இல்லை, நான் என்னை பத்தி என்ன யோசிக்கிறேன்றது ரொம்ப முக்கியமானது. என்கிட்ட பலம் இருக்குதா பலம் இல்லையானா அவனுக்கு தெரியுதோ தெரியல, நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறோம், எனக்குள்ளாக இருக்கிற கர்த்தரால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. மறுபடியும் ரோமர் எட்டு முப்பத்தி ஒண்ணு வாசிங்க.
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால்
தேவன் என் பட்சத்துல இருக்கிறாருங்க. என் கணவர் என் பட்சத்துல இருக்கிறாரான்னு தெரியல. நான் ஒரு காரியத்தை செய்யும் போது என் ஹஸ்பண்ட் என் கூட இருக்கிறாரோ இல்லையான்னு எனக்கு தெரியல. நிறைய ஊர்ல நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆணுக்கு வெற்றிக்கு பின் என் என் வெற்றிக்கு பின்னாடி என் மனைவி இருக்கிறாரோ இல்லையான்னு தெரியல. ஒருவேளை என் பிள்ளைகளுடைய வெற்றிக்கு பின்னாடி என் பெற்றோர்கள் இருக்கிறாங்களோ இல்லையான்னு தெரியல. ஆனா என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி என் கர்த்தர் இருக்கிறார். மனுஷர்கள் என்னை ஏமாற்றலாம். என் கணவர் எனக்கு சப்போர்ட்டிவா, நிறைய நேரத்துல பெண்களுடைய பெரிய பிரச்சனையே தான், என் புருஷன் எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறாரு, நான் என்ன காரியம் சொன்னாலும் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார், ஒரு நன்மைக்கும் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். என் மனைவி எது செஞ்சாலும் அவர் பிசினஸ் பண்ணா வேணாம், நீ தோத்துருவ, நீ நீ உன்னை ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன வளர விடாம என்னை இழுத்துட்டே இருக்கிறது என் மனைவி தான், என் பிள்ளைங்க தான், என் பெற்றோர் தான், என் கூட பிறந்தவங்க. உனக்கு அதெல்லாம் செய்ய வராது, நீ அதை பண்ண மாட்ட, நீ வேஸ்ட் வேஸ்ட் என்னை சொல்லி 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 என்னை சப்போர்ட் பண்ணாம என்னை இந்த நிலைமையே வச்சுட்டாங்க. நீங்க யோசிக்காதீங்க. உங்களுக்கு யாரு சப்போர்ட் இருக்கிறாங்களோ சப்போர்ட் இல்லை எனக்கு தெரியாது, உங்க கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அதை விட மிகப்பெரிய பலம் வேற எதுவுமே இல்லை. அதுதான் ரோமர்ல பவுல் சொல்றாரு. வாசிங்க மறுபடியும்.
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்?
ஆஹ் என்ன சொல்லுவோம்?
தேவன் நம்முடைய பட்சத்தில்
தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் இருக்கிறவர் யார்?
நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்?
நான் அந்த சூழ்நிலையில தான் இருக்கிறேன். ஏன்னா நிறைய நேரங்களில் நான் போராடிட்டேன், என்னால முடியல. என்னால ஏன்னா நம்ம சில நேரங்கள் ஒரு காரியத்தை எடுப்போம், நம்ம அதை செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருக்கோம், எல்லாமே முடிச்சுட்டு போறோம், ஆனா அது கைக்கூடி வராம போகும். சில நேரங்கள் எவ்வளவு முயற்சி பண்றோம், முடியலையே ஆண்டவரே அப்படின்னு நம்ம போய் கர்த்தரிடத்துல முடியும் போது, நீ முதல்ல என்கிட்ட வந்திருக்கணும் நைனா, நீ யார்கிட்ட வந்திருக்கணும்? என்கிட்ட வந்திருக்கணும். நீ முதல்ல என்கிட்ட வந்திருந்தனா உனக்கு அப்பயே இந்த காரியத்தை நான் செஞ்சிருவேன். நம்ம எல்லாத்தையும் முயற்சி எல்லாம் பண்ணிட்டு கடைசியா யார்கிட்ட வந்து நிக்கிறோம்? ஆண்டவர் கிட்ட. ஆண்டவர் தான் சொல்றாரு, நீ முதல்ல என்கிட்ட வந்து நின்னு. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் போறீங்க, நேரா நீங்க போய் கலெக்டர் கிட்ட பாத்தீங்கன்னா பார்க்க முடியாது, பிஏ முடியாது, அது ஒரு ஒரு கிளர்க், ஒரு ஆபீசர். ஆனா நீங்க நேரா போய் ஒரு பியூன் கிட்ட போய் பாருங்க, அவன் எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருப்பான். டேய் இவனா நான் இவன் கிட்ட நேரா வந்திருக்கலாமே அப்படின்னு யோசிப்போம். நம்ம உலகத்துல இருக்கிற அதிகாரங்கள் கிட்ட எல்லாம் முட்டி மோதி பார்த்துட்டு யாருமே முடியலன்னு ஆண்டவர் கிட்ட ஆண்டவர் சிரிப்பாரு, நீ முதல்ல என்கிட்ட வந்திருந்தா இந்த காரியத்தை நான் உனக்கு என்ன பண்ணிருப்பேன், வாய்க்கு பண்ணிருப்பேன். நம்ம கடைசியான ஆப்ஷனை தான் ஆண்டவரை வச்சிருக்கிறோம். நீங்க ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, நீ என்ன முதல்ல வச்சுப்பாரு, நீ என்ன பண்ண, முதல்ல என்னிடத்தில் ஒரு காரியங்களை கொடுத்துப்பார், நான் அந்த காரியங்களை உனக்கு நான் ஜெயமாய் மாற்றி தருவேன். எனக்கு வேதத்துல ஒரு அழகான சம்பவம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் சொல்லி நான் இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தத்தை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்துல பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கிறார்.
ரெண்டு ராஜாக்கள் ஆறு.
தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான்.
ஆ ஆ ஆ இந்த பகுதி ரொம்ப அழகான பகுதி. இந்த ரெண்டு ஆஹ் ராஜாக்கள்ல வரக்கூடிய ஆறாம் அதிகாரம். இங்க வந்து ஒரு தேவ மனிதர் இருக்கிறார். அவர் பேர் என்ன? எலிசாவா எலியாவா? எலிசா தானே?
ஆமாங்க, எலிசா.
எலிசா தான். இப்ப எலிசாவும் அவருடைய வேலை ஆட்கள் என்ன பண்றாங்க, ஆஹ் தூங்கி எஞ்சி வெளியே வந்து பாக்குறாங்க. அப்ப வெளியே வந்து பார்க்கும்போது அவங்க ஒரு விசித்திரமான ஒரு சம்பவத்தை வேலைக்காரன் பார்க்கிறான். என்ன வேலை, என்ன சம்பவம்னா, அவங்க சுற்றிலும் யார் இருக்கிறாங்க? படைகள் இருக்கு. இப்பதான் ஏன் சொன்னீங்க, உன்னை சுற்றிலும் படைகளே இருக்காது, உன்னை சுற்றிலும் எதிரிகளே இருக்காது. ஆனா இங்க வெளியே வந்து போய் பார்த்தா, இப்ப சொல்லிட்டேன், நீங்க போய் அப்படி மார்ச் மாசத்துக்குள்ள முதலாவது நாள் அப்படி போய் அப்படி ஆபீஸ்ல போய் பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஐயா பிரசங்கம்லாம் நல்லா தான் சொல்றீங்க, வெளியே போனா இவ்வளவு பிரச்சனை இருக்குதுயா, சர்ச்சுக்குள்ள நல்லா இருக்குதுங்க. நிறைய பேர் சொல்றது சர்ச்சுக்குள்ளேயே இருந்துடுறாங்க, நிம்மதியா இருக்குது. இந்த இந்த வாசலை விட்டு அப்படி போனா எங்க இருந்தா வருது தெரியல, அவ்வளவு பிரச்சனை என்னை சுத்தி வருது. இங்க அதான் பிரச்சனை வருது. மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க.
தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன்
தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலையிலே எழுந்து வெளியே புறப்படும்.
அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில்,
காலைல ஏன் என்ன பண்ணிருக்கணும், எல்லாம் அந்த நாளுக்கு தெரியாத வேலைகளை செஞ்சிருக்கணும். ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்க, அவன் அழிக்கணும்னு அவன் வாசலை சுத்தி நிக்கிறான். யாரோட வாசல்? ஊழியக்காரருடைய வாசலை சுத்தி படை நிக்குது. இப்ப அடுத்தது வாசிங்க.
இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான்.
ராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணங்களை சுற்றிலும் நிற்க கண்டான்.
அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான்.
அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றார். இன்னைக்கு கூட நீங்க வெளியே போறோம்னு ஒரு சூழ்நிலை வந்துடும். நல்லாதான் வாக்குத்தத்தத்தோடு வந்தோம், வெளியே போய் நின்னோம், ஐயோ என்ன செய்ய போறோம், இப்பதானே வாக்குத்தத்தத்தை கேட்டோம், நீ தேடினா கூட கிடைக்க மாட்டேன்னு. நான் தேடவே வேணாம், என்னை சுத்தி எல்லாம் நிக்கிறாங்க. அவனுக்கு இல்லாத பக்கத்தை நான் தேடுறேன், ஆனா என்னை சுத்தி யார் தான் இருக்கிறாங்க? அவங்கதான் இருக்கிறாங்க. ஆண்டவரே நான் என்ன செய்வோம் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியோடு இந்த மாசத்துல நிக்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு தான் அந்த பதில் சொல்றாரு. வாசிங்க.
அதற்கு அவன், பயப்படாதே, அவர் அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்
உம் பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்.
நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான்.
எப்படி ரெண்டு பேரா? டெக்னிக்கலா ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. யாரு? எலிசாவும் வேலைக்காரன் தான் இருக்கிறார். ஆனா எலிசா என்ன சொல்றாரு? பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும். ஒரு ஜோக் வருது, உள்ள வெளியே பார்க்கறத ஒருத்த உள்ளுக்குள்ள அந்த மாதிரி நான் சிங்கிளா தான் இங்க நிக்கிறேன். ஆனா அவங்களுடைய வாக்குத்தத்தம் எப்படி? வாசிங்க மறுபடியும்.
அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்
பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்
நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான்.
நம்மோடு இருக்கிறவர்கள். ஏன்னா உங்களை குறித்து ஒருத்தர் இல்லை, நூறு பேர் இல்லை, ஆயிரம் பேர் விரோதமாய் பேசுவாங்க. உங்களுக்கு விரோதமா கூட்டம் கூடி பேசும், உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி சதி திட்டங்கள் செய்யும். நீங்க யாருக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணாது. என் வாழ்க்கையில நான் கத்துக்கிட்டதான், நம்மள நூறு பேர் குறை சொல்றதுக்கு இருக்கிறான், ஆயிரம் பேர் நம்மளை அழிக்கிறதுக்கு இருக்கிறான். நீங்க ஒருத்த ஒருத்தருக்கும் பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களால வளர முடியாது. அவன் குறை சொல்லிட்டு அங்கேதான் இருப்பான். உங்களுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டிட்டு அங்கேதான் இருப்பான். ஆனா நீங்க முன்னேறி போயிட்டே இருக்கணும். ஆமென். அதனால சோர்ந்து போயிடாது. ஐயோ நமக்கு எதிராக இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது, நமக்கு எதிராக இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் அப்படி தள்ளி விட்டு என் ஓட்டம் நான் ஓடணும், என் கர்த்தர் என் கூட இருக்கிறார். அந்த ஒரு விசுவாசம் இந்த மூன்றாம் மாதத்துல தேவைப்படுகிறது. நிறைய நேரத்துல நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கலாம். ரெண்டு மாசம் ஒண்ணுமே நடக்கும். நான் என் வாழ்க்கையில அந்த நிலைமையில தான் நான் யோசிக்கிறேன், ஆண்டவரே எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் எல்லாத்தையும் மோ முட்டி மோதி பார்த்துட்டேன், எவ்வளவோ என்னால என்னுடைய அறிவு, என் பலம், என் ஆற்றல் எல்லாவற்றையும் நான் போட்டு இதுக்கான எஃபோர்ட் எடுத்துட்டேன், முடியல சுவாமி. இப்போ ஆண்டவரிடத்துல நான் போட்டுறேன், இதுக்கப்புறம் இதுல நான் இல்லை, நீங்க செய்யணும். ஒருவேளை எனக்கு எதிராக இருக்கிறவங்க பெரிய கூட்டமா இருக்கலாம், ஆனா இன்னைக்கு நீ எனக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் அவர்கள் இருக்கிறவர்களை பார்க்கிலும் என்னோடு இருக்கிறவர், நம்மோடு இருக்கிறவர் அதிகம். மறுபடியும் வாசிங்க.
அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்
அதற்கு அவன் பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார்.
நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான்.
அடுத்தது வாசிங்க.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி
அப்பொழுது எலிசா விண்ணப்பம், அதுதான் முக்கியமானது. உங்களை சுற்றிலும் எத்தனை திரளான கூட்டம் வந்தாலும் நீங்க பண்ண வேண்டிய காரியம் அந்த பாட்டம் லைன் வாங்க, விண்ணப்பம் பண்ணு. யார் இடத்துல போய்? கலெக்டர் இடத்துல இல்லை, எந்த மினிஸ்டர் போய் பார்க்கலாம், எந்த அதிகாரியை போய் பார்க்கலாம், எவ்வளவு லஞ்சம் கொடுக்கலாம்ன்றதுல இல்ல, கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுங்க. மினிஸ்டர் கிட்ட கொடுத்தீங்கன்னா வாங்கி இப்படி காலில் உள்ள போட்டு போயிடுவாரு. வேற யார்கிட்ட கொடுத்தாலும் அவங்க தூக்கி போட்டு போயிடுவாங்க. அது அதுக்கு பேர் என்னன்னா விண்ணப்ப மனு. அந்த மனு அப்படி தூக்கி அப்படி விசிறி போயிடுவாங்க. ஆனா இங்க அழகா எலிசா என்ன பண்றாரு? கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறார்.
விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்றான்.
அடுத்தது வாசிங்க. கர்த்தாவே இவன் பார்க்கும்படி கண்களை, இன்னைக்கு நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே இங்க இருக்கிற ஜனங்களுடைய கண்களை நீ திறந்தருளுங்க சுவாமி. ஒருவேளை ஜனங்க நம்பிக்கை இல்லாம நிற்கிறான், நான் கூட அந்த நிலைமையில தான் நான் நின்றுட்டு இருந்தேன். ஆனா கர்த்தரை விசுவாசித்து இந்த பகுதியை படிக்கும்போது கர்த்தர் என் கண்களை திறந்தார். இன்னைக்கு உங்க கண்களை கர்த்தர் திறக்க போகிறார். நிறைய நேரத்துல நான் யோசித்த காரியம் வந்து எவ்வளவு முயற்சி பண்ணிட்டேன், நல்லா முடியல சுவாமி அப்படின்னு நான் நிற்கும் போது கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தோடு என்னோட பேசுறார். இன்னைக்கு நான் விசுவாசிக்கிறவங்க கூட பேசிட்டு இருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் கண்களை திறந்து கொண்டிருக்கிறார். நீங்க எதிரிகளை மாத்திரம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நடக்க முடியாத சூழ்நிலைகளை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் இன்னைக்கு கூடியவைகள், பாசிபிலிட்டிஸ் உங்கள் கண்களுக்கு முன்பாக நிறுத்தி கொண்டிருக்கிறார். இது கூடாதுன்றதை கர்த்தர் கூடும் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். உங்கள் கண்களை கர்த்தர் திறந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அதிசயத்தையும் அவருடைய அற்புதத்தையும் இந்த புதிய மாதத்திலே காண்பதற்காக. வாசிங்க தொடர்ந்து.
உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார்.
உடனே கர்த்தர் வேலைக்காரனுடைய கண்களை திறந்தார்.
இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும்
இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினி, அவங்க கிட்ட இருக்கிறது சாதாரண குதிரைகள், என் பக்கம் இருக்கிறது அக்கினியான குதிரை. அடுத்தது வாசிங்க.
ரதங்களாலும்
அவங்க கிட்ட இருக்கிறது சாதாரண ரதங்கள், என் கிட்ட இருக்கிறது அக்கினிமயமான ரதங்கள். என் தேவனுடைய ரதம் என்னோடு இருக்கிறது. அடுத்தது வாசிங்க.
அந்த மலை நிர்ணயித்ததை அவன் கண்டான்.
ஆஹ் அடுத்தது வாசிங்க.
அவர்கள் அவனிடத்தில் வருகையில் எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, இந்த ஜனங்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்றான்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
எலிசாவுடைய வார்த்தையின்படியே அவருடைய கண்மயக்கம் உண்டாகும்படி செய்தார்.
அப்புறம் நீங்க வீட்டுக்கு போய் வாசித்து பாருங்க. இந்த ரெண்டே பேர் இவங்க கூட இருக்கிற கர்த்தருடைய அந்த படை அத்தனை பேரையும் அங்க அழித்து போடுகிறதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பத்திரமாக்கி வந்து இது பண்ணிட்டு அப்படியே அந்த படைகள் அப்படியே அங்க உங்களுக்கு எதிரானது ஒண்ணுமே இல்லாம போகுது. இன்னைக்கு நீங்க யோசித்து பார்க்கலாம், எப்படி சாமி இது தெரியல, எனக்கு. இது நடக்குமா தெரியாது, ஆனா என் தேவனால் முடியும், அவ்வளவுதான். இதுக்கு சயின்டிபிக்கா நீங்க ஆன்சர் தெரியும்னா கிடைக்காது. விசுவாசத்துல நீங்க தேடி பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு பதில் அளிக்கிறவராக இருக்கிறார். உங்கள் விண்ணப்பங்கள், உங்கள் செபங்களுக்கு அவர் பதில் அளிக்கிறவராக இருக்கிறார். எப்படி பதில் வருமா எனக்கு தெரியாது, சத்தியமா எனக்கு தெரியாது. எப்படி நடக்குமா எனக்கு தெரியாது, ஆனா என் தேவனால் நடக்கும். நீ காற்றையும் காண மாட்டார், ஆனா நிரப்பப்படும். அவ்வளவுதான். ஆசீர்வாதங்கள் நிரப்பப்படும். ஏங்க காற்றும் வரல மழையும் வரல, எப்படிங்க நிரப்பப்படும்னா அது எனக்கு தெரியாது, ஆனா என் தேவன் அதை செய்வார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். என் கண்களால் பார்க்க முடியாததை என் விசுவாசத்தின் கண்களால் என்னை காண முடியும். சின்ன கதை சொல்லி நான் முடிக்கிறேன். ஆசைப்படுறேன். ஒரு பாஸ்டர் அவங்க வீட்டுல ரொம்ப அழகான ஒரு பூனைக்குட்டியை வளர்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த பூனைக்குட்டி ஒரு நாள் காணாம போச்சு. என்னடா காணாம போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்து மேல அது ஏறி மாட்டிக்கிச்சு. எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, அதை கீழே கொண்டு வர முடியல. அப்புறம் பாஸ்டரும் அவங்க ஃபேமிலியும் என்ன பண்ணாங்க, ஒரு கயிறை தூக்கி போட்டு அந்த கொம்புல கட்டி அவருடைய கார்ல அப்படி இழுத்து கட்டி அதை இழுக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதை அந்த மரத்தையும் அப்படி வளைச்சும் போது திடீர்னு என்ன ஆயிடுச்சு, கயிறு கட் ஆயிடுச்சு. அங்க மரத்துல இருந்த பூனை பறந்து போச்சு.
அவ்வளவுதான். பாஸ்டருடைய குடும்பம் ரொம்ப வருத்தமாச்சு. என்ன ஆண்டவரே, நாங்கள் ஆசையா வளர்த்த ஒரு பூனை இப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு இருந்தார். ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் பாஸ்டர் ஹவுஸ் விசிட்டிங் போயிருந்தார். அங்க போனா ஒரு விசுவாசியோட வீட்டுல அந்த பூனை குட்டி இருக்கு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படா இந்த பூனை இங்க வருது? அவங்க கிட்ட என்ன சிஸ்டர் பூனை புதுசா இப்பதான் வாங்கினேன். பாஸ்டர் அந்த அற்புதத்தை சொன்னா உங்களுக்கு ஆஹ் புரிய புரியாது. நானும் என் குழந்தைய தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அப்ப என் குழந்தை பூனை குட்டி வேணும் வேணும்னு ஒரே அழுதுட்டு இருந்தான். நான் அப்ப அவன்கிட்ட சொன்னேன், நீ கர்த்தர் இடத்துல கேட்டா கர்த்தர் உனக்கு வானத்துல இருந்து தருவார் அப்படின்னா. அது என்ன நினைச்சதுன்னே தெரியாது. பூனை அதே இடத்துல முட்டி போட்டு ஜெபம் பண்ணிச்சு. கண்ணை திறந்து பார்த்தா மேல இருந்து ஒரு பூனை வந்து கீழே விழுந்தது. ஆண்டவர் நாங்க கேட்டோன்னே வானத்துல இருந்து எதை கொடுத்தாரு? ஆனா பூனை எங்கிருந்து வந்தது? ரைட், உங்க அற்புதம் எங்கிருந்து வந்தது யாருக்கும் தெரியாது. நீங்க யோசிக்காத, நீங்க நினைச்சு பார்க்காத வேளையிலே அந்த அற்புதம் உங்கள் வாழ்க்கையில வந்து. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? அப்படியே நம் கண்களை மூடுவோம். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாம் பதிமூணாம் வசனம். உன்னோடு போராடினவர்களை தேடி காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றும் இல்ல இல் பொருளாவார்கள். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்றார். உன் ஞானத்தை வச்சுமே கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை இந்த மார்ச் மாதத்திலே நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்திலே நாம் சுதந்திரத்துக் கொள்வோம். சில காரியங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணி முடியாம ஒரு சூழ்நிலை நாம் இருக்கிறோமா? இன்னைக்கு கர்த்தரிடத்துல வருகிறோம். கர்த்தர் அதை வாய்க்க பண்ண போகிறார். எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய அதிசயத்தையும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய அற்புதத்தின் கரங்களை ஆண்டவரே காணக்கூடாதபடிக்கு எங்களுடைய கண்கள் பார்வை இழந்திருக்குமானால் இந்த காலை வேளையிலே எங்களுடைய கண்களை கர்த்தர் நீர் திறந்தருளுவீராக. எலிசாவுடைய வேலைக்காரனுடைய கண்களை கர்த்தர் நீர் திறந்தீரே சுவாமி, அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் காணுவதற்கு இந்த கால வேளையிலே ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் எங்களுடைய கண்களை நீர் திறந்தருள்வீராக. ஆண்டவரே, நாங்கள் அந்த அதிசயத்தை காண, என் தேவனை ஆர்ப்பரிக்க, அவரை துதிக்க, அவரை கொண்டாட நீர் எங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுமாறு இடத்திலே மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நம்பிக்கை இழந்து போய் இந்த மூன்றாவது மாதத்திலே நாங்கள் இங்கே நின்று கொண்டிருப்போம் என்றால் கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தின் வழியாக எங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறீர். உள்ள நாங்கள் எதிரே போகும்போது, உலகத்துக்குள்ளாக போகும்போது எங்களை சுற்றிலும் ஒரு பெரிய படை இருக்கிறதுனா கூட நாங்கள் கவலைப்படல சுவாமி. அவர்கள் இருக்கிறவர்களை காட்டிலும் எங்களில் இருக்கிறவர்கள் அதிகமானவர்களாக இருக்கிறீர்கள். அந்த விசுவாசத்தோடு நாங்கள் கடந்து செல்வோம்.
மாதத்தை ஜெயமாக முடிக்கும் கரங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல கடவுளே.
ஆமென்.